செம்மணி புதைகுழி மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. செம்மணி மனித குதை புதைகுழி, அதாவது சித்துப்பாத்தியில் இருக்கிற இந்த புதைகுழிக்கு அருகில இன்னொரு புதைகுழியும் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதான தகவல்களை அவர் வெளியிட்டிருக்கின்றார். சடலங்கள் அனைத்திலேயும் அல்லது இந்த மனித புதைகுழியின் உள்ளே ஆடைகள் அல்லது துணி வகைகள், அது மட்டும் இல்லாமல் பெண்கள் ஆண்கள் என்று ஒன்றன் மேல் ஒன்றாக மாறி மாறி ஒரே இடத்திலேயே புதைக்கப்பட்டிருக்கின்றார்.
கடந்த ஏழு நாட்களுக்கு மேலாக நடந்ததன் அடிப்படையிலையும் ஒன்றுக்கு மேற்பட்ட ஏற்கனவே அந்த நிபுணர்களால் சொல்லப்பட்ட அவதானங்களின் அடிப்படையிலையும் ஒரு குற்றம் நடந்த இடமாக பிரதேசமாக இரு.
ஆகவே அவர்களும் இதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்களா என்கின்ற கேள்வியும் எழுகின்றது. இந்த மனித புதைகுழிக்குள்ள அவர்களோட உடலங்களும் இருக்குமா? காரணம் எங்களுக்கு இங்கே தமிழ் தேசியம் தொடர்பான வகுப்பினை எடுக்க தேவையில்லை என்றும் அவர் அந்த குறிப்பிட்ட ஒரு ஊடக சந்திப்பில் பேசியிருந்தார். இந்த கொள்கலன்களில் வந்து போதைப் பொருட்கள் இருந்தனவா அல்லது ஆயுதங்கள் இருந்தனவா, என்ன விஷயம் இருந்தென்று தயவு செய்து தெளிவாக குறிப்பிடுங்க. அப்படி நீங்கள் தெளிவாக குறிப்பிடாத பட்சத்தில் அர்ச்சுனா ராமநாதன் சொன்ன மாதிரி விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய அதே மாதிரி இப்ப ராஜபக்ச வீட்டில இருந்து அல்லது ராஜபக்ச குடும்பத்திலிருந்து ஒருவர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற என்ற தகவல்கள் வெளிவந்து. Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த செம்மணி மனித புதைகுழி விவகாரம். இந்த மனித புதைகுழியாக இதை பெயரிடணும் என்று பலரும் பல போராட்டங்களை முன்னெடுத்திருந்தனர். அந்த வகையில் ராஜ் சோமதேவா கூட இதை மனித புதைகுழியாக புதைகுழியாக பிரகடனப்படுத்தணும் என்று சொல்லியிருந்தார். ஆக பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் இந்த கருத்தின் அடிப்படையில் இது தொடர்பான இதை மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்துவதற்கான ஆதாரங்களை சமர்ப்பிக்கணும் என்று சொல்லியிருந்தார் நீதிமன்றத்தில். அந்த வகையில் நீதிமன்றத்தில் இன்று இந்த செம்மணி புதைகுழி மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க இனி நாற்பத்தைந்து நாட்கள் இந்த அகழ்வு நடவடிக்கை இப்போ இடைநிறுத்தப்பட்டு இன்னி இனி வருகின்ற நாற்பத்தைந்து நாட்களுக்கு இந்த அகழ்வு நடவடிக்கை இடம்பெறும் என்றும் அந்த நாற்பத்தைந்து நாட்களுக்கான நிதி முன்மொழிவுகளை உடனடியாக சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றது நீதிமன்றம். அந்த வகையில் இந்த மனித புதைகுழியாக இது பிரகடனப்படுத்தப்பட்ட பிறகு இப்போ ராஜ் சோமதேவா அண்மையில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, செம்மணி மனித குதை புதைகுழி, அதாவது சித்துப்பாத்தியில் இருக்கிற இந்த புதைகுழிக்கு அருகில இன்னொரு புதைகுழியும் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதான தகவல்களை அவர் வெளியிட்டிருக்கின்றார். முன்னர் இந்த செய்மதியில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள்ல சித்துப்பாத்தியில என்ன வகையில இந்த மண்ணுண்ட அமைப்பு, இதனுடைய முகத்துவாரங்கள் அமைப்பெல்லாம் எப்படி இருக்கோ அதே மாதிரியான அமைப்புல அருகில இன்னொரு இடத்துலையும் இந்த அமைப்புல இருக்கின்றது ஒரு இடம். ஆகவே அந்த இடமும் ஒரு மனித புதைகுழியாக இருக்கலாம் என்று பேராசிரியர் ராஜ் சோமதேவா அவர்கள் சந்தேகம் வெளியிட்டிருக்கின்றார். இனி வருங்காலங்களில் அந்த புதைகுழிகளை அகழ்வதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர் இந்த விடயப்பரப்பில் சொல்லியிருக்கிறார். அப்ப இது ஒரு வகையில் இருக்க இந்த செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் இந்த அகழ்ந்தெடுக்கப்படுற மனித புதைக்குழியிலிருந்து பல திடுக்கிடும் விடயங்கள் வெளியாகிய வண்ணமே இருக்கின்றன. குறிப்பாக பதினேழுல இருந்து பதினெட்டு வரையான எலும்புக்கூடுகள் முழுமையாக கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. ஐந்து வந்து பகுதி அளவில் பாகங்களாக கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஆக இதை வைத்து பார்க்கின்ற பொழுது ஒரு சிசுண்ட சடலம் கூட அங்கே கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ரெண்டரை அடி அகலத்தில் இருக்கின்ற ஒரு சிசுண்ட சடலம் கூட அங்கே கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இதில் என்ன பிரச்சனை என்று பார்த்தீங்கன்னா, இந்த சடலங்கள் அனைத்திலேயும் அல்லது இந்த மனித புதைக்குழியின் உள்ளே ஆடைகள் அல்லது துணி வகைகள் எதுவுமே மீட்கப்படவில்லை. அப்போ என்ன அர்த்தம் என்று பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு வகையில் ஆடைகள் இல்லாமல் இவர்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் அல்லது ஆடைகள் இல்லாமல் துன்புறுத்தப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்போ இதை நாங்கள் பெரியவர்களை விட்டாலும் அந்த சிசுவின் சிசு துன்புறுத்தப்பட்டதா என்கின்ற கேள்வியும் எழுகின்றது. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் ஆண்கள் என்று ஒன்றன் மேல் ஒன்றாக மாறி மாறி ஒரே இடத்திலேயே புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆக எந்த வகையில் இந்த இவர்கள் இவர்களை துன்புறுத்தல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது என்கின்றது வந்து ஒரு பெரிய கேள்வியாக இருக்கின்றது. என்று பார்த்தீங்கன்னா, இந்த சித்துப்பாத்தி இந்து மயானம் வந்து முன்னைய காலகட்டங்களில் ஒரு துன்புறுத்தல் களமாகவும் செயற்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு சித்திரவதை முகாம் மாதிரி அதை எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு தெரியும், மாணவி கிருசாந்தியினுடைய படுகொலை நடந்து அதற்கு பிறகான காலகட்டங்களிலே அவர்களுடைய உறவினர்களுடைய படுகொலையும் அந்த இடத்துல நடந்தது. அப்போ இது தொடர்பான விசாரணை இன்றைக்கு நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு குறிப்பிட்ட நபருக்கான தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவர் மேன்முறையீடும் செய்திருந்தார். அவருடைய மேன்முறையீட்டு பேர் உடனடியாக நிராகரிக்கப்பட்டு அவர் தொடர்ந்துமே இந்த அவருடைய தண்டனை நீடிக்கப்பட்டிருக்கின்றது. ஆக இது இவ்வாறு இருக்க இந்த விஷயங்கள் தொடர்பாக இன்னுமே அரசு கள்ள மௌனம் செலுத்துதான்கின்ற ஒரு கேள்வியும் பலருக்கும் எழுந்திருக்கிறது. என்று பார்த்தீங்கன்னா, இதை மனித புதைகுழியாக இப்போ பிரகடனப்படுத்திட்டார்கள். இதிலிருந்து எந்த வகையான நடவடிக்கைகளை இன்னும் அரசு மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அண்மையில் ஹர்ஷன நாணயக்கார நீதி நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார கூட இது நீதியான முறையில் இந்த செம்மணி புதைகுழின்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று கூறியிருந்தார்கள். அந்த வகையில் நலிந்த ஜெயச கூட நீதியான முறையில் இந்த விடயங்கள் நடைபெறும். இதில் வந்து எந்தெந்த வகையில் இந்த என்ன நடந்து இந்த புதைகுழி அமைக்கப்பட்டிருக்கலாம் என்கிற விஷயத்தை இன்னுமே நாங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா நீதிமன்ற விசாரணைக்கு பிறகுதான் அதை சொல்லலாம் என்று அவர் சொல்லிக்கிறார். அது சரியான விடயம்.
உரிய என்னன்னு சொல்கிறது, பிட் டெஸ்ட்டுக்குரிய நாட்களுக்காக பத்து நாள் ஒதுக்கப்பட்டு தான் இந்த அகழ்வு பணி வந்து ஆரம்பிக்கப்பட்டது. என்னன்னு சொல்லி சொன்னால் இது ஒரு மனித புதைகுழியா இல்லையான்றதை தீர்மானிக்கிறது சம்பந்தமாக கடந்த ஏழு நாட்களுக்கு மேலாக நடந்ததன் அடிப்படையிலையும் ஒன்றுக்கு மேற்பட்ட ஏற்கனவே அந்த நிபுணர்களால் சொல்லப்பட்ட அவதானங்களின் அடிப்படையிலையும் ஒரு குற்றம் நடந்த இடமாக பிரதேசமாக இருக்கலாம் என்ற ஒரு சந்தேகம் நிலவுவதால் இப்பணி தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று சொல்லி என்ற ஒரு தீர்மானம் நிபுணர்களால் முன்வைக்கப்பட்டதால் நீதிமன்றம் அதற்குரிய கட்டளையை வழங்கியிருக்கு.
அகழ்ந்தெடுக்கப்பட்ட இடத்தை விட இந்த இடத்துல வேறு இடத்துல மனித புதைகுழி இருக்கிற சாத்தியக்கூறுகள்.
அப்படி
பேராசிரியர் ப்ரொஃபஸர் சோமதேவாவினுடைய செய்மதி படத்தின் அடிப்படையில் இந்த பிரதேசத்துக்குள்ளேயே அகழ்வு நடக்கிறதை தவிர இன்னொரு பிரதேசத்திலேயும் அதற்கான சாத்தியப்பாடுகள் இருக்குன்னு சொல்லி அந்த கருத்தை முன் வச்சிருக்கிறார். அந்த அடிப்படையில் அதுக்குரிய ஆரம்ப கட்ட அவதானிப்பை வந்து செய்ததுக்கு பிறகுதான் அது தொடர்பான முடிவை வந்து எடுக்க முடியும்.
இது இன்றைக்கு இன்றையிலிருந்து இது ஒரு உத்தியோகபூர்வ ஒரு மனித புதைகுழி வலயமாக அறிவிக்கப்படுதா இல்லை என்ன இதுவரைக்கும் அதில் சட்டமான முறை என்ன?
சந்தேகத்துக்குரிய அல்லது குற்றவியல் குற்றம் ஒன்று நடந்த பிரதேசமாக வந்து, அதாவது மனித புதகுழி இருக்கிற ஒரு பிரதேசமாக வந்து நீதிமன்றம் அவதானத்தை கொண்டு வந்திருக்குது.
இதை தொடர்ந்து செய்கிறதுக்கு போதுமான நிதி விடுவிக்கப்பட்டிருக்கு.
ஆரம்ப கட்டத்தில் வந்து முன் அவதானிப்பு அல்லது கருத்துக்களுக்கான ஒரு விடயமாக தான் பத்து நாளைக்குரிய நிதியை வந்து கேட்டிருந்தவங்க நிபுணர்கள். இப்போ நீ சட்ட வைத்திய அதிகாரி வந்து கேட்டதுக்கு அமைவாக நாற்பத்தைந்து நாளுக்குரிய நிதி பாதிட்டை வந்து உடனடியாக நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க சொல்லியிருக்கு, தேவையான நடவடிக்கைகளை எடுக்கிறதுக்காக வேண்டி.
இவ்வளோ காலத்துக்கு எவ்வளோ நிதி பயன்படுத்தப்பட்டுள்ளதுன்னு தெரியும்.
அது வந்து எனக்கு தெரியாது. என்னென்னா மேல் நீதிமன்றம் தான் அது தொடர்பான விடயத்தை கையாளுது. நீங்கள் அது தொடர்பாக மேல் நீதிமன்றத்தில் இருக்கிறார்கள்ட்ட தான் கேட்கணும்.
குறிப்பாக கைப்பற்றப்பட்ட அந்த எண்பு தொகுதிகள் வந்து எந்த காலத்துக்குரிய வேண்டிய ஏதாவது?
அது வந்து நீங்கள் எடுக்கிறத வச்சு எந்த விதமான அவதானத்தையும் செய்ய இயலாது. மனித எலும்பு ஆய்வு மற்றது அதிலிருந்து கிடைக்கின்ற தடவியல் பொருட்கள் தொடர்பான ஆய்வுகள் எல்லாத்தையும் மேற்கொண்டு அதன் அடிப்படையில் ஒட்டுமொத்த நிபுணர்களினுடைய அவதானம் கருத்துக்களை வச்சு தான் அது தொடர்பான முடிவுக்கு வரலாம். ஆரம்ப கட்டத்திலேயே வர முடியாது.
ஆனால் இந்த நிதி விடுவிப்பு தொடர்பாக பேசுகின்ற பொழுது ச சரளமாக நிதிகளும் விடுவிக்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றார். ஆனால் முன்னே அரசாங்கம் காட்டிய அதே தாமதத்தை இந்த அரசாங்கமும் காட்டுறது வந்து மக்கள் மத்தியில் ஒரு விசனத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். ஏற்கனவே கொக்கு தொடுவாய் புதைகுழிக்கு வந்து ஒரு நீதியான விடயம் வந்து கிடைக்கப்படையில்லைன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அங்கேயும் சர்வதேசத்தை உள்ள கொண்டு வரணும்னு சொன்னது அது கொன்றப்படையில்லை. அதே மாதிரி சதோசா மனித புதைகுழி வந்து அப்படியே இருக்கின்றது. ஆகவே இந்த புதைகுழிகள் தோண்டப்படுவதும் பிறகு மூடப்படுவதும் தான் வழக்கமாக இருக்கின்றதே தவிர இதனுடைய அந்த தொடர்ச்சி போக்கு, இதற்குரிய நீதியான ஒரு விடயம் வந்து ஒரு கேள்விக்குறியான விடயமாக தான் இருக்கின்றது. ஆகவே இந்த செம்மணி விடயம் தொடர்பாக அண்மையில சிவாஜிலிங்கம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது ஒரு சூரிய கதிர் என்கின்ற ஒரு திட்டத்தின் கூட பல விஷயங்கள் இங்கே நடந்தது. ஆகவே அதில் ஒரு பகுதியாகத்தான் இந்த மனித புதைகுழி விடயம் இருந்திருக்கலாம் என்கின்ற சந்தேகத்தையும் அவர் வெளியிட்டிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் அவர் விடயத்தை சொல்றார், மனித சிதங்கள் சிதிலங்கள் சிதைவுகள் என்று சொல்ல வேண்டாம், நீங்கள் பாகங்கள் என்றே குறிப்பிடுங்கள் என்று அவர் சொல்றார். அந்த வகையில் அந்த உடல் பாகங்கள் வந்து யாருடையவை என்று அடையாளம் காணப்பட வேண்டும் என்கின்ற விடயத்தையும் அவர் சொல்கின்றார். ஆண்களுடைய ஆண்களுடையதும் பெண்களுடையதுமான உடலங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது, அது எந்த ஆண்களுடையது என்றதும் அடையாளம் காணப்பட வேண்டும் என்கின்ற பொருள்பட அவர் பேசியிருக்கின்றார். கிட்டத்தட்ட இது இருபது வருடங்களுக்கு பிந்தியவை என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். இருபது வருடங்களுக்கு முற்பட்டவை, இருபது வருடங்கள் முற்பட்ட பாகங்கள் என்று ஆய்வின் மூலம் தெரிய வந்திருக்கின்றது. ஆகவே தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம் என்ன வகையான நீதியான விடயங்கள் இதில் கிடைக்குது என்று. இது தொடர்பாக பேசுகின்ற பொழுது பலரும் சொல்கின்றார்கள், இந்த இடப்பெயர்வு காலகட்டத்தில் வந்து செம்மணியில் பலர் மறைக்கப்பட்டிருந்தார்கள். இடப்பெயர்வின் பொழுது பலர் மறைத்து வைக்கப்பட்டு பின்னர் தான் விடுவிக்கப்பட்டிருந்தார்கள். அதில் சில மறைக்கப்பட்டு வந்த நபர்கள் தொடர்பான விவரங்கள் இன்னுமே தெரிய வராமே இருக்கின்றது. ஆகவே அவர்களும் இதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்களா என்கின்ற கேள்வியும் எழுகின்றது. இந்த மனித புதைகுழிக்குள்ள அவர்களுடைய உடலங்களும் இருக்குமா அல்லது அவர்களுடைய பாகங்களும் இருக்குமா என்ற கேள்விகள் இடப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு புதைகுழி, இந்த புதைகுழியை தோண்ட தோண்ட பல மர்மங்கள் வெளியே வந்த வண்ணமே இருக்கின்றன. அதிலேயும் குறிப்பாக இந்த இந்த ஆடை அல்லது துணி வகைகள் எதுவும் கண்டுபிடிக்கப்படாமையும் ஒரு பெரிய கேள்விக்குள்ளான விஷயமாகவே இருக்கின்றது. இந்த மன்னார் மனித புதைகுழியில் வந்து பிளாஸ்டிக் பைகள், அது மட்டும் இல்லாமல் இந்த பிஸ்கெட் பைகள் எல்லாம் இருக்கின்ற பொழுது இது அண்மையில் புதைக்கப்பட்டதான் என்கின்றது லேசாக சொல்கிற மாதிரியாக சொல்லியிருந்தார்கள் அந்த விடயங்கள் வெளிவரைக்க. ஆக அதே நிலைப்பாட்டை இதிலேயும் செய்யாமல் இந்த செம்மணி மனித புதைகுழியாவது கொஞ்சம் அழுத்தங்களை பிரயோகித்து இதற்கான காரணகர்த்தாக்கள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்றுதான் மக்களுடைய குரலாகவும் இருக்குது. அண்மையில் காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு சங்கத்தினர் கூட அந்த வகையில் தான் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதில் யாழ் பல்கலைக்கழக மாணவர் என்று பலரும் பங்கெடுத்திருந்தார். ஆக இப்போ மனித புதைகுழி விஷயம் ஒரு பெரிய பேசு பொருளாக, நீட்சி பொருளாகவே இப்போ இருக்கின்றது. அந்த வகையில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த கூட்டணிகள் சம்பந்தமாக இந்த வடக்கு கிழக்கில் வந்து பெரும் ஒரு தமிழ் கட்சிகளுக்கிடையே ஒரு ஒற்றுமையின்மை காணப்படுவதை அண்மை காலமாக அவதானிக்கக்கூடிய மாதிரியே இருக்கின்றது. அந்த வகையில் இந்த சி வி கே சிவஞானம் அவர்கள் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை அவருடைய கட்சி அலுவலகத்தில் சந்தித்தது தொடர்பாக பல விமர்சனங்கள் இருந்திருக்கின்றன. அதில் சி வி கே சிவஞானம் வந்து இந்த விடயத்தில் பேசிக்க என்ன விஷயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சந்திப்பு வந்து அதாவது டக்ளஸ் தேவானந்தாவை நான் சந்தித்ததில் என்ன தவறு இருக்கின்றது, ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை கேட்கின்ற அடிப்படையில் தான் நாங்கள் இதை தவிர சந்திச்சிருந்தோம். அதே விஷயத்தை தான் அவர்களும் செஞ்சிருந்தார்கள். யார்? இந்த சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் கூட இந்த விடயங்கள் செய்திருந்தார்கள் என்ற பொருள் கூட அவர் பேசியிருந்தார். இப்போ யாரும் எங்களுக்கு இங்கே தமிழ் தேசியம் தொடர்பான வகுப்பினை எடுக்க தேவையில்லை என்றும் அவர் அந்த குறிப்பிட்ட ஒரு ஊடக சந்திப்பில் பேசியிருந்தார். இதே இதே விடயத்தை தான் சுமந்திரனும் சொல்லியிருந்தார். நாங்கள் வந்து ஒளிவு மறைவில்லாமல் சில விஷயங்களை செய்கிறோம். அதாவது யார் யாரோட கூட்டணி அமைக்கணுமோ அவை அந்த விடயங்களை நாங்கள் நேரடியாக சொல்லியிருந்தோம். தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகளுக்கு நேரடியாகவே ஊடகங்கள் வாயிலாக அழை அழைப்பு விடுத்திருந்தோம். அதே போல் இந்த டக்ளஸ் தேவானந்தாவோட சந்திப்பை நாங்கள் நேரடியாக சொல்லிட்டு செய்கிறோம். ஆனால் சுரேஷ் பிரேமச்சந்திரனும் சித்தார்த்தனும் இந்த கூட்டமை கூட்டணி அமைக்கப் போகின்றோம் அல்லது பேச்சுவார்த்தை நடத்தப் போகின்றோம் என்கிற விஷயத்தை மறைமுகமாக சொல்லி பிறகு பிற்போடப்பட்டு விட்டது, காலவரையறை என்று பிற்போடப்படுகின்றது என்கிற விடயத்தையும் சொல்கின்றார்கள். ஆனால் இதை பற்றி கேட்டால் தமிழ் பே தேசிய பேரவையினை மறுக்கின்றார்கள்.
என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கார். இதே நேரம் சி வி கே சிவஞானம் சொல்லிக்க இந்த தமிழரசு கட்சியில் இருக்கிற எதிர்ப்பின் பால் தான் இந்த தமிழ் தேசிய பேரவையினர் தொடர்ந்தும் இந்த விடயங்களை மேற்கொள்கின்றார்கள் என்று அவர்கள் மேலேயும் குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். இதே மாதிரி தான் தமிழ் தேசிய பேரவையினுடைய தலைவர் அல்லது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பேசுகின்ற பொழுதும் தங்களுடைய கட்சிக்கு அல்லது தாங்கள் இப்போ அமைச்சிருக்கிற புதிய கூட்டணிக்கு ஒரு இழுக்கை ஏற்படுத்துறதுக்கான ஒரு சதி முயற்சியாகத்தான் இந்த தமிழரசு கட்சியினர் இந்த சித்தார்த்தனும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களும் டக்ளஸ் தேவானந்தா அவர்களோட பேச்சு நடத்த போயிருப்பதான விடயங்களை சொல்லியிருந்தார்கள். உண்மையிலே அவர்கள் பேச்சு நடத்த போயில்லை. இந்த ஊடகங்களும் தமிழரசு கட்சிக்கு சார்பான சில ஊடகங்கள் மூலமாக வரப்பெற்ற தகவல் தான் இது என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் வடக்கில் வந்து பத்து சபைகளை நாங்கள் கைப்பற்றுவோம், வன்னியில் வந்து ஐந்து சபைகளை கைப்பற்றுவோம் என்ற பல விஷயங்களை அவர்கள் உறுதிபட தெரிவித்திருந்தார்கள். ஆக இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த தெற்கு அரசியலில் ஒரு பெரிய ஒரு விவாத பொருள் ஒன்று அண்மை காலமாக அண்மை காலமாக இல்லை கிட்டத்தட்ட ஒரு ஓரிரு நாட்களுக்கு முன்னர் நடந்த வண்ணமே இருக்கின்றன. அதில் குறிப்பாக இந்த இப்போ இருக்கிற ஆளும் கட்சி மேலே ஒரு கேள்வி ஒன்று முன்வைக்கப்பட்டது. முன்னைய காலகட்டத்தில் ஊழல் ஒழிப்பு செயற்திட்டம் ஒன்று கொண்டு வரப்படுகின்ற பொழுது அதில் ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்கவும் இருந்தார். அப்போ அதற்கு அதற்கு முன்னேற்றகரமான விடயங்கள் செய்யப்பட்டதா என்கின்ற கேள்வியும் கேட்கப்பட்டது. அதற்கு இன்றைய தினம் நேற்றைய தினம் பாராளுமன்ற அமர்வில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் ஒரு பதிலளித்திருந்தார். அது அவர் இருந்ததும் அது அவர் இருந்தது வந்து உண்மையான விஷயம்தான். அதை நேரடியாகவே ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க ஒப்புக்கொண்டிருந்தார், நான் அந்த ச அந்த குழுவில் இருந்தேன் நான் என்று. அது ஒரு வகையில் இருக்கட்டும். ஆனால் அந்த குழுவில் வந்து இருந்த கோப்புகளில் வந்து சில முக்கியமான கோப்புகளை காணையில், அதை ரணில் விக்ரமசிங்க எங்கே கொண்டு போய் வச்சிருக்கிறார் என்ற விஷயமும் எங்களுக்கு தெரியாது என்ற பொருட்பட ரணில் விக்ரமசிங்க ரணில் விக்ரமசிங்க மேல ஒரு குற்றச்சாட்டையும் ஹரிணி அமரசூரிய அவர்கள் சுமத்தி இருக்கின்றார். ஆகவே இந்த தெற்கே அரசியல் பரப்பும் ஒரு நீண்ட நெடிய நீட்சியான போக்குல போறதை அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கு என்று பார்த்தீங்கன்னா, இந்த ஒற்றுமையின்மை காரணமாக தொடர்ந்துமே இந்த ஆளும் கட்சி மேல பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. ஆக இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த முன்னூற்றி இருபத்தி ரெண்டு கொள்கலன்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் இந்த இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கிற அரசாங்கத்தில் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறது சுங்க திணைக்களத்தால், எந்த ஒரு பரிசோதனையும் மேற்கொள்ளப்படாமல் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த சிவப்பு லேபிள் ஒட்டப்பட்ட இந்த கொள்கலன்கள் தொடர்பாக என்ன விஷயத்தை சொல்லியிருந்தார்னு பார்த்தீங்கன்னா, இது விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய பொருட்கள். ஏற்கனவே தாய்லாந்திலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முற்பட்ட காலத்தில் இதை ஈழத்தில் கொண்ட ஈழத்து கொண்டாடுறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. அதைத்தான் இப்போ தேசிய மக்கள் சக்தியினர் விடுவிச்சிருக்கின்றார்கள். ஏன் இதுக்கு பரிசோதனை மேற்கொள்ளலை என்ற கேள்வியை ஏற்கனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் முன்னெடுத்திருந்தார். அதே கேள்வியைத்தான் பிறகு டி வி சாணக் அவர்களும் முன்வைத்திருந்தார். அதாவது பொதுஜன பெரமுனையினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை முன்வைச்சிருக்கார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த கொள்கலன்களில் வந்து போதைப் பொருட்கள் இருந்தனவா அல்லது ஆயுதங்கள் இருந்தனவா, என்ன விஷயம் இருந்தென்று தயவு செய்து தெளிவாக குறிப்பிடுங்க. அப்படி நீங்கள் தெளிவாக குறிப்பிடாத பட்சத்தில் அர்ச்சுனா ராமநாதன் சொன்ன மாதிரி விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய பொருட்கள் தான் இருந்தது என்கின்ற நிலைப்பாட்டுக்கு நாங்கள் வந்து விடுவோம் என்கின்ற பொருள்களை சாணக் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இதே விஷயத்தை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் தெரிவித்திருக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொன்ன விஷயம் உண்மையாக இருந்தால் இந்த விடுதலை புலிகள் அமைப்பினுடைய பொருட்கள் தான் இந்த கப்பலில் வந்திருந்தால், இந்த கொள்கலன்களில் வந்திருந்தால், தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பொருட்கள் தான் இந்த கொள்கலனில் வந்திருந்தால், உண்மையிலேயே முன்னைய அரசு செஞ்சதைத்தான் இந்த அரசும் செய்யுது. இந்த அரசுக்கும் முன்னைய அரசுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை என்கின்ற பொருள்பட யார் சொல்லியிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த கொள்கலன்கள் விடயத்தை வந்து அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தொடக்கிறதுல இருந்து இந்த கொள்கலன் விடயம் வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கின்ற அதே நேரத்தில் ஆளும் கட்சிக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கின்ற விடயமாகவும் மாறி இருக்கின்றது என்பதுதான் உண்மையான விடயம். அண்மை காலமாகவே இந்த ஆளும் கட்சி பல சிக்கல் நிலைமைகளில் சிக்கியிருக்கின்றதான் உண்மை. அந்த வகையில் இந்த அதாவது வந்து இந்த ஆளும் கட்சியினுடைய இந்த கொள்கலன் விடயம் வந்து ஒரு பெரிய விஷயமா மாறி இருக்கு. அப்போ இதற்கு தேசிய மக்கள் சக்தியிட வந்து எந்த ஒரு பதில்களும் வழங்கவில்லை. ஆனால் ஒரே ஒரு விடயத்தை மட்டும் சொல்லியிருந்தார்கள். இது வந்து விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய பொருட்கள் இங்கே கொண்டு வரப்படவில்லை என்று பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்கொந்த அவர்கள் சொல்லியிருந்தார். அந்த விஷயத்தை மட்டும்தான் சொல்லியிருக்கணும். ஆனால் என்ன விடயங்கள் அதில் வந்துன்றதை வந்து அவர்கள் சொல்லவில்லை. அது மட்டும் இல்லாமல் ஏன் இது பரிசோதனை செய்யப்படாமல் விடுவிக்கப்பட்டது என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இதை விடுவிச்சது பிமல் ரத்நாயக்க என்று பிமல் ரத்நாயக்க மேலே விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. ஆனால் இந்த பிமல் ரத்நாயக்க கப்பல் துறை அமைச்சராக இருக்கிறார். ஆகவே இந்த சுங்க திணைக்களம் தொடர்பாக பாதுகாப்பு அமைச்சருக்குள்ள தான் அது வருது என்று ஏற்கனவே பல விமர்சனங்கள் பிமல் ரத்நாயக்க மேலே முன்வைக்கப்படுகின்றது. ஏன் இது பரிசோதனை இல்லாமல் விடுவிக்கப்பட்டது என்கின்றதான் இப்போ இருக்கிற ஒரு பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அந்த வகையில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மஹிந்த ராஜபக்ச தரப்பில் இருந்து கைதுகள் இடம்பெறலாம் என்கின்ற ஒரு தகவல் வெளிவந்திருக்கின்றது. ஏற்கனவே இந்த பிள்ளையான் தொடர்பாக பேசுகின்ற பொழுது கூட பல விமர்சனங்கள் வந்திருக்கின்றன. இந்த பிள்ளையான் வந்து மஹிந்த ராஜபக்ச கீழே வேலை செய்கின்ற பொழுது மஹிந்த ராஜபக்ச ஏவி அல்லது மஹிந்த ராஜபக்ச சொல்லி பல விஷயங்களை செஞ்சவர். ஆகவே அவருடைய கொலைகளில் மஹிந்த ராஜபக்சவுக்கு சம்பந்தம் இருக்கலாம் என்ற ஒரு விடயம் வந்து பேசப்பட்டது. அது வேற விஷயம். அது ராஜபக்ச குடும்ப ராஜபக்ச குடும்பத்தின் மேலேயே அந்த விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. அதே மாதிரி இப்போ ராஜபக்ச வீட்டில இருந்து அல்லது ராஜபக்ச குடும்பத்திலிருந்து ஒருவர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது என்ற தகவல்கள் வெளிவந்திருக்கின்றது. ஏற்கனவே இந்த அரகலய போராட்டம் நடந்த பொழுது அரகலய போராட்டத்தில் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது அரசியல்வாதிகளுடைய பொருட்கள் தீக்கிரையாக்கப்பட்டன அல்லது சேதமாக்கப்பட்டன. அந்த குறிப்பிட்ட சேதமாக்கப்பட்ட பொருட்கள் தொடர்பான தவறான தகவல்களை தந்ததற்காகத்தான் இந்த சமல் ராஜபக்ச அவர்கள் மஹிந்த ராஜபக்சவுடைய சகோதரர் சமல் ராஜபக்ச அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது என்கின்ற தகவல்கள் வெளியாகிருக்கின்றன. அண்மையில் மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் கைது செய்யப்பட்டு யோஷித ராஜபக்ச அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். நாமல் ராஜபக்ச அவர்கள் விசாரணைக்கு சென்றிருந்தார். இப்படி ராஜபக்ச குடும்பத்தில் ஓரளவுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகின்றது. ஆனால் இன்னுமே இந்த யார் தேசிய மக்கள் சக்தி சொன்ன அளவுக்கான அழுத்தங்கள் இன்னுமே கொடுக்கப்படவில்லை என்கிற விமர்சனங்களும் தேசிய மக்கள் சக்தியில் இருக்கத்தான் செய்கின்றன. ஏனென்றால் இன்னுமே பலர் கைது செய்யப்படவில்லை என்கின்ற அழுத்தங்களும் அவர்கள் மேலே தொடர்ந்து இருந்த வண்ணமே இருக்கின்றது. இப்படியான பல தகவல்கள் இந்த அரசியல் பரப்பில் வெளியாகிய வண்ணமே இருக்கின்றன. இந்த தகவல்களை தெரிஞ்சு கொள்றதுக்காக jaffnapodiyan சேனலோடு இணைஞ்சிருங்கோ. நன்றி, வணக்கம்.